ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் புக் பேக் கொஷினை பற்றி தான் பார்க்க போகிறோம். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து மாணவர்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்க போது. ஸோ வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். உங்ககிட்ட நோட் புக் இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒவ்வொரு கொஷினுமே வந்து நீங்கள் எழுதி அதுக்கு பக்கத்தில் ஆன்சரை போட்டு கரெக்டாக வந்து ரீட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட். ஓகே, சப்போஸ் என்னால் எழுத முடியல சார் அப்படின்னா இந்த வாய்ஸை தெளிவாக கேளுங்க. உங்ககிட்ட எக்ஸெட் இருந்ததுன்னா எக்ஸெட் போட்டு கேளுங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ முதல் பாடத்தில் ஏற்றத்தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும். ஏற்றத்தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும். சமூகம். சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்களுக்கு டேஷாக இருக்கும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்களுக்கு டேஷாக இருக்கும். என்னவாக இருக்கும்? அசதி. ஓகே, அசதியாக இருக்கும். நிலவு ப்ளஸ் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். நிலவு ப்ளஸ் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. நிலவென்று. தமிழ் ப்ளஸ் எண்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். தமிழ் ப்ளஸ் எண்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெண்கள். தமிழெண்கள். அமுதென்று. அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? அமுது ப்ளஸ் என்று. அமுது ப்ளஸ் என்று. செம்பயிர். செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? செம்மை ப்ளஸ் பயிர். செம்மை ப்ளஸ் பயிர். அடுத்தது பொறுத்துக. ஸோ பொறுத்துகள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சரோடையே வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. விளைவுக்கு விளைவுக்கு நீர் அவசியம். அறிவுக்கு அறிவுக்கு தோல் அவசியம். இளமைக்கு இளமைக்கு பால் அவசியம். புலவர்க்கு வேல் அவசியம். ஓகே, ஸோ இதில் தெளிவாக கவனிச்சுக்கோங்க. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். அடுத்தது தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம். மேன்மை அடையலாம். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது. வானம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் வானம் சுருங்கிவிட்டது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை ப்ளஸ் தமிழ். பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் ப்ளஸ் அகற்றும். பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும்.
எட்டு ப்ளஸ் திசை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எட்டு திசை. எட்டு ப்ளஸ் திசை சேர்த்து எழுதுனா எட்டு திசை. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் ப்ளஸ் புறம். சீரிழமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சீரிழமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சீர்மை ப்ளஸ் இளமை. சீர்மை ப்ளஸ் இளமை. சிலம்பு ப்ளஸ் அதிகாரம். சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம். கணினி ப்ளஸ் தமிழ் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கணினி தமிழ். கணினி தமிழ். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர். தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. அடுத்தது, நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. மொழி தான் சரியான ஆன்சர். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது டேஷ் அடிப்படையில் வடிவமைக்க வேண்டும். எண்கள் அடிப்படையில் வடிவமைக்க வேண்டும். எண்கள் அடிப்படையில் வடிவமைக்க வேண்டும். அடுத்தது, கழுத்தில் சூடுவது தார். கழுத்தில் சூடுவது தார். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. வெண்குடை. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை பிளஸ் குடை. பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் பிளஸ் கோட்டு. கொங்கு பிளஸ் அலர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கொங்கு பிளஸ் அலர், கொங்கலர். கொங்கலர் தான் ஆன்சர். அவன் பிளஸ் அலிபோல் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அவன் அலிபோல். அவன் அலிபோல். கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். மாடங்கு என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள்.
நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்மை ப்ளஸ் மாடங்கள். நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நிலத்தினிடையே, நிலத்தின் ப்ளஸ் இடையே, நிலத்தினிடையே. முத்து ப்ளஸ் சுடர் என்பதை சேர்த்து எழுதால் கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். நிலா ப்ளஸ் ஒளி என்பதை சேர்த்து எழுதுனா நிலா ஒளி. அடுத்தது பொறுத்துக. முத்துச்சுடர் போல நிலா ஒளி, தூய நிறத்தில் தென்றல், சிந்தம் மகிழ்ந்திட மாடங்கள். உலகில் நெடுந்தொலைவு இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனம் எது? ஆர்டிக் ஆலா. Important question. உலகிலேயே நெடுந்தொலைவு இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனம் ஆர்டிக் ஆலா. மறந்துடாதீங்க. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது அப்படின்ட்டு யார் சொல்கிறார் அப்படின்னா சலீம் அலி வந்து சொல்கிறார். அடுத்தது தட்ப வெப்பம் என்னும் சொல்லை பிரித்து எழுதால் தட்பம் ப்ளஸ் வெப்பம். வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுதினால் வேதி ப்ளஸ் உரங்கள். தரை ப்ளஸ் இறங்கும் என்பதை சேர்த்து எழுதினால் தரை இறங்கும். வழி ப்ளஸ் தடம் சேர்த்து எழுதினால் வழித்தடம். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எது? துருவ பகுதியில் சிட்டுக்குருவியால் வாழ முடியாது. சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. அடுத்தது மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆர்டிக் ஆலா. ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான். பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் யார்? பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் யார்? சக்திமுத்த புலவர். சக்திமுத்த புலவர். பறவை இடம்பெயர்வதற்கு டேஷ் என்று பெயர். வலசை போதல். பறவைகள் இடம்பெயர்வதற்கு வலசை போதல் என்று பெயர். இந்தியாவின் பறவை மனிதர் சலீம் அலி. இந்தியாவின் பறவை மனிதர் சலீம் அலி. பறவைகள் வலசை போவதற்கு காரணம் ஒன்று தட்ப வெப்பநிலை. பறவைகள் வலசை போவதற்கு காரணங்களும் ஒன்று தட்ப வெப்பநிலை. தட்ப வெப்பநிலையால் பறவைகள் என்ன பண்ணும்? வலசை போகும். அடுத்தது மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள். ஒருவருக்கு சிறந்த அணி இன்சொல். ஒருவருக்கு சிறந்த அணி இன்சொல். அடுத்தது உடல் நோய்க்கு டேஷ் தேவை, ஔடதம் தேவை.
உடல் நோய்க்கு டேஷ் தேவை, ஔடதம் தேவை. நண்பர்களுடன் டேஷ் விளையாட வேண்டும், ஒருமித்து விளையாட வேண்டும், ஒருமித்து விளையாட வேண்டும். கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுதினால் கண்டு ப்ளஸ் அரி, கண்டறி. ஓய்வற என்னும் சொல்லை பிரித்தா ஓய்வு ப்ளஸ் அற, ஓய்வற என்னும் சொல்லை பிரித்தா ஓய்வு ப்ளஸ் அற. ஏன் ப்ளஸ் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஏன் என்று. ஏன் ப்ளஸ் என்று சேர்த்து எழுதுனா ஏன் என்று. ஔடதம் ப்ளஸ் ஆம் சேர்த்து எழுதுனா ஔடதமாம். அடுத்தது பொறுத்துக. அணுகு, விலகு, ஐயம், தெளிவு, ஊக்கம், சோர்வு, உண்மை, பொய்மை. மனிதன் எப்பொழுதும் உண்மையையே உரைக்கின்றான். ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரிச்சா ஆழம் ப்ளஸ் கடல். ஆழக்கடல் சொல்லை பிரிச்சா ஆழம் ப்ளஸ் கடல். விண்வெளி என்னும் சொல்லை பிரிச்சா விண் ப்ளஸ் வெளி. விண்வெளி சொல்ல பிரிச்சா விண் ப்ளஸ் வெளி. நீலம் ப்ளஸ் வானம், நீல வானம் சேர்த்து எழுதணும். நீலம் ப்ளஸ் வானம், நீலவானம். இல்லாது ப்ளஸ் இயங்கும், இல்லாது இயங்கும். இல்லாது ப்ளஸ் இயங்கும், இல்லாது இயங்கும். அடுத்தது நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. தானே இயங்கும் இயந்திரம், தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி, தானியங்கி. நின்றிருந்த சொல்லை பிரித்தா நின்று ப்ளஸ் இருந்த. நின்றிருந்த சொல்ல பிரித்தாங்கன்னா நின்று ப்ளஸ் இருந்த. அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்தா ஆ ப்ளஸ் உருவம், இதுதான். ஓகே, உருவம் கிடையாது, உருவம். மருத்துவம் ப்ளஸ் துறை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மருத்துவத்துறை. மருத்துவம் ப்ளஸ் துறை என்பதை சேர்த்து எழுதுனா மருத்துவத்துறை. செயல் ப்ளஸ் இழக்க சேர்த்து எழுதுனா செயல் இழக்க. செயல் ப்ளஸ் இழக்க சேர்த்து எழுதும்போது செயல் இழக்க.
நீக்குதல் என்னும் சொல்லுக்கு எதிர்ச்சொல் சேர்த்தல். நீக்குதல் என்னும் சொல்லுக்கு எதிர்ச்சொல் சேர்த்தல். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. அடுத்தது, மனிதன் தன் வேலைகளை எளிதாக கண்டுபிடித்தவை இயந்திரம். தானியங்கிகளுக்கும் எந்திரங்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் டீப் ப்ளூ. உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் டீப் ப்ளூ.
சோபியா ரோபாவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு. சோபியா ரோபாவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. இங்க சோபியா, இங்க சவுதி. ஓகே.
அடுத்தது, மாணவர்கள் நூல்களை டேஷ் கற்க வேண்டும். மாசற கற்க வேண்டும். மாணவர்கள் நூல்களை மாசற கற்க வேண்டும். இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது? இடம் ப்ளஸ் எல்லாம். மாசற என்னும் சொல்லை பிரித்தா மாசு ப்ளஸ் அற. குற்றம் ப்ளஸ் இல்லாதவர், குற்றம் இல்லாதவர் அப்படின்ட்டு சேர்த்து எழுதலாம். சிறப்பு ப்ளஸ் உடையார், சிறப்புடையார் அப்படிங்கிறத சேர்த்து எழுதலாம். அடுத்தது, மாணவர் பிறர் டேஷ் நடக்கக்கூடாது, தூற்றும்படி நடக்கக்கூடாது. நாம் டேஷ் சொல்படி நடக்க வேண்டும், மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுதுனா கை ப்ளஸ் பொருள். மானம் ப்ளஸ் இல்லாம் சொல்ல சேர்த்து எழுதுனா மானம் இல்லாம். அடுத்தது, பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவன் கூறிய காரணம் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பசி ப்ளஸ் இன்றி. படிப்பறிவு என்னும் சொல்லை சேர்த்து எழுதுனா படிப்பு ப்ளஸ் அறிவு. காடு ப்ளஸ் ஆறு சேர்த்து எழுதுனா காட்டாறு. காட்டாறு வெள்ளம் வந்து ஒரு காட்டு காட்டுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அடுத்தது, மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? தம்பி. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? தம்பி. தவறான சொல்லை வட்டமிடுக. கண்டான், வென்றான், நண்டு, வண்டு. கண்டான், வென்றான், நண்டு, வண்டு. ஸோ இது எதில் தவறான சொல்? வென்றான் அப்படிங்கிறது தவறான சொல். குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடை அறிமுகப்படுத்தினார். காமராசரை கல்வி கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் பெரியார். பெரியார் தான் காமராசரை கல்வி கண் திறந்தவர் அப்படின்ட்டு பாராட்டியிருக்கார். கல்வி கண் திறந்தவர் யார்? காமராசர். அதை யார் பாராட்டினா? பெரியார். அடுத்து, பிறரிடம் நான் டேஷ் பேசுவேன், இன்சொல் பேசுவேன். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறையாகும். அறிவு ப்ளஸ் உடைமை சேர்த்து எழுதுனா அறிவுடைமை. இவை ப்ளஸ் எட்டும் சேர்த்து எழுதுனா இவை எட்டும்.
நன்றி அறிதல் பிரிச்சா நன்றி ப்ளஸ் அறிதல். பொறை உடைமை பிரித்து எழுதுனா பொறை ப்ளஸ் உடைமை. அடுத்தது பாட்டிசைத்து என்னும் சொல்லை பிரிச்சா பாட்டு ப்ளஸ் இசைத்து. கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரிச்சா கண் ப்ளஸ் உறங்கு. வாழை ப்ளஸ் இலை என்னும் சொல்லை பிரிச்சா வாழை இலை. இது கூட கிராமத்தில் வாழைப்பழம் சொல்ல மாட்டாங்க, வாழைப்பழம் அப்படிம்பாங்க, ரைட்டா? ஸோ நிறைய பேர் அதுதான் சொல்லுவாங்க. பட் வாழை ப்ளஸ் இலை சேர்த்து எழுதுனா வாழை இலை. கை ப்ளஸ் அமர்த்தி சேர்த்து எழுதுனா கை அமர்த்தி. உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்ச்சொல் மறைந்த. சூரியன் உதிக்குது அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டாக என்ன பண்ணும்? மறைந்த, மறையுது. அடுத்து கதிர் முற்றியதும் டேஷ் செய்வர், அறுவடை செய்வர், அறுவடை. விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் டேஷ் கட்டுவர், தோரணம் கட்டுவர், தோரணம். பொங்கல் ப்ளஸ் அன்று சேர்த்து எழுதுனா பொங்கல் அன்று. போகி பண்டிகை என்னும் சொல்ல பிரித்தா போகி ப்ளஸ் பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும், இது நிறைய பேருக்கு தெரியும் இல்லையா? ஸோ பழையன கழிதலும் புதியன புகுதலும். பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும், போன மரத்தை காண துன்பம் தரும். துன்பம் அதுக்கான ஆன்சர். விருந்தினரின் முகம் எப்பொழுது வாடும்? நம் முகம் மாறினால் அவங்க முகம் வாடும். நிலையான செல்வம் ஊக்கம், நிலையான செல்வம் ஊக்கம். ஆராயும் அறிவு உடையவர் டேஷ் சொற்களை பேச மாட்டார்கள், பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். பொருளுடைமை என்னும் சொல்லை பிரித்தா பொருள் ப்ளஸ் உடைமை. உள்ளுவது ப்ளஸ் எல்லாம் சேர்த்துனா உள்ளுவதெல்லாம். அடுத்தது போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வீரம். போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வீரம். கல் எடுத்து சொல்லை பிரித்தா கல் ப்ளஸ் எடுத்து. நானிலம் சொல்லை பிரித்தா நான்கு ப்ளஸ் நிலம். நாடு ப்ளஸ் என்று சொல்ல சேர்த்து எழுதுனா நாடு என்று. களம் ப்ளஸ் ஏரி சேர்த்து எழுதுனா களமேரி. அடுத்தது கதிர்ச்சுடர் என்னும் சொல்லை பிரித்தா கதிர் ப்ளஸ் சுடர். மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்து எழுதுனா மூச்சு ப்ளஸ் அடக்கி. பெருமை ப்ளஸ் வானம் சேர்த்து எழுதுனா பெருவானம். அடிக்கும் ப்ளஸ் அலை சேர்த்து எழுதுனா அடிக்கும் அலை. அடுத்தது பொறுத்துக. Vidivelli, விளக்கு, மணல், பஞ்சுமெத்தை, புயல், ஊஞ்சல், பனிமூட்டம், போர்வை. அடுத்தது வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் நுகர்வோர். வணிகம் ப்ளஸ் சாத்து சேர்த்து எழுதுனா வணிகச் சாத்து.
பண்டம் ப்ளஸ் மாற்று சேர்த்து எழுதுனா பண்டமாற்று. மின்னணு என்னும் சொல்ல பிரித்தா மின் ப்ளஸ் அணு. விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்து எழுதுனா விரிவு ப்ளஸ் அடைந்த. அடுத்தது தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவிரிக்கரை. காவிரிக்கரை. கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். நூலாடை என்ன சொல்ல பிரித்தா நூல் ப்ளஸ் ஆடை. எதிர் ப்ளஸ் ஒலிக்க சேர்த்து எழுதுனா எதிரொலிக்க. அடுத்தது தம் ப்ளஸ் உயிர் சேர்த்து எழுதுனா தம் உயிர். இன்புற்று ப்ளஸ் இருக்க சேர்த்து எழுதுனா இன்புற்று இருக்க. தான் என்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தான் ப்ளஸ் என்று. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. நான் சோம்பேறியாக இருக்கேன், அதுக்கு ஆப்போசிட் என்னது? நான் சுறுசுறுப்பாக இருக்கேன். பரிசு பெறும்போது நம் மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். அடுத்தது மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்துச் சென்ற தீவு மணி பல்லவத்தீவு. மணிமேகலை கையில் இருந்த அமுதச்சுரபியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. அடுத்தது இடுகுறி பெயரை வட்டமிடுக. பறவை, மண், முக்காலி, மரங்கொத்தி. இதில் எது இடுகுறி பெயர்? மண். மண் தான் இடுகுறி பெயர். காரண பெயரை வட்டமிடுக. மரம், வளையல், சுவர், யானை. இதில் எது காரண பெயர்? வளையல். வளையல் தான் காரண பெயர். இடுகுறிப்பு பெயரை வட்டமிடுக. வயல், வாழை, மீன் கொத்தி, பறவை. வாழை தான் இடுகுறி பெயர். வாயப்பயம் அதுதான் இடுகுறி பெயர். ஏழைகளுக்கு உதவி செய்வது என்னாகும்? ஈகையாகும்.
பிற உயிர்களின் துன்பத்தைக் கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். உள்ளத்தில் டேஷ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். குற்றம். உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. நேர்மையான வாழ்வை வாழ்பவர் எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். ஒருவர் செய்யக்கூடாதது தீவினை. எளிதாகும் சொல்லை பிரிச்சா எளிது பிளஸ் ஆகும். பாலை எல்லாம் சொல்லை பிரிச்சா பாலை பிளஸ் எல்லாம். இனிமை பிளஸ் உயிர் சேர்த்து எழுதுனா இன்னுயிர். மலை பிளஸ் எல்லாம் சேர்த்து எழுதுனா மலையெல்லாம்.
அடுத்தது எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் மனித நேயம். தம் பொருளை கவர்ந்தவரிடம் டேஷ் காட்டியவர் வள்ளலார். அன்பு காட்டியவர் வள்ளலார். அன்னை தெரசாவிற்கு டேஷுக்கான நோபல் பரிசு கிடைத்தது அமைதி. அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது யாருக்கு? அன்னை தெரசா. எப்படி வேணால் கேட்கலாம். கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் குழந்தைகளை பாதுகாப்போம்.
இதை வந்து நம்ம நித்யானந்தாவை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கைலாசநாதர் நித்யானந்தா அப்படின்ட்டு. ஸோ குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படின்ட்டு கைலாஸ் சத்யார்த்தி, அவ்வளோதான். அடுத்தது பொறுத்துக. வள்ளலார் பசிப்பிணியை போக்கியவர். கைலாஸ் சத்யார்த்தி குழந்தை உரிமைக்கு பாடுபட்டவர். அன்னை தெரசா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். அடுத்தது காந்தியடிகளின் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை. காந்தியடிகள் டேஷ் அடி நிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார். உ வே சுவாமிநாதர். காந்தியடிகள் உ வே சாமிநாதர் அடி நிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார். அடுத்தது பொறுத்துக. இலக்கிய மாநாடு. இலக்கிய மாநாடு சென்னையில் நடந்தது. தமிழ்நாட்டு கவிஞர் அப்படின்னு யாரை சொல்லுவோம்? பாரதியார். குற்றாலம் அருவி. தமிழ் கையேடு ஜியு போப்.
இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே தமிழ் ஆறாம் வகுப்பு part one, part two, part three. So எல்லா புக் பேக் கொஷினும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த புக் பேக் கொஷின் எல்லாமே நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. புக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில், ஏதாவது மிஸ்டேக் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழ் பற்றி பார்ப்போம். ஸோ நீங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திக்கலாம். Thank you.